வணக்கம் உறவுகளே, இது Engal nilam, நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகரில் வந்து காலேக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. அதாவது விவேகானந்த நகர் ரயில்வே கடவையை கடந்த உடனே அடுத்து வார காணி இந்த காணி தான். ஏ நைன் ரோட்டுக்கு கிட்டத்தட்ட இதிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்திலான் இருக்கும் ஏ நைன் ரோட்டு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த கிரவுண்டுக்கு முன்னுக்கு தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் பின்னேற நேரங்களில் வந்து ஆரோக்கியமாக முன்னுக்கு விளையாண்டுட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கட்டு கிணறு ஒன்று இருக்குது, அதே மாதிரி பார்ப்போம். இதில் பாருங்கள், தண்ணி லைனெல்லாம் கொடுத்துருக்குது, நல்ல தண்ணி வருது. நல்லா இருக்கு. குடி தண்ணி லைன் கொடுத்துருக்கு. இஞ்சால ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது, நல்ல தண்ணி நிற்கிது. மொத்தமாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஏக்கர் காணி இருக்குது. நீங்கள் ஒரு சேவியரை வச்சு அளந்து காணி எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஒரு டொய்லெட் ஒன்று இருக்குது பாருங்கள். டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. குடிதண்ணி வசதி கட்டுக்கிணறோட ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தில் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஏ நைன் ரோட்டில் இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ட்ரெயின் ரோட்டை கடந்தோடனே கிரவுண்டுக்கு பக்கத்தில் உள்ள காணி. இந்த காணியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிற காணியோட உரிமையாளர். மேற்கொண்டு நீங்கள் கதைச்சி பேசி எடுக்கணும்னா இதில் என்னுடைய நம்பரை தரேன், நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்தலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் கோல் கிச்சனோட ஒரு இந்த வீடும் அமைஞ்சிருக்குது. காய்க்கக்கூடிய அஞ்சு மாமரம் வந்து காணிக்குள்ள நிற்கிது. நல்ல சோலையாக இருக்குது. இது வீட்டினுடைய பின்பகுதி. இந்த மூலையில் ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாமரம் இருக்குது. மொத்தமாக வந்து அஞ்சு மாமரம் இருக்குது. அஞ்சு மாமரம் நிற்கிது, ஆறு வேப்ப மரம் நிற்கிது. அதுபோல் தேசி மரம் ஒரு மூன்று நிற்கிது, விழா மரம் ஒன்று நிற்கிது, ஒரு தோட மரம் ஒன்று நிற்கிது. தோடையெல்லாம் நல்ல காய்கள் இருக்குது பாருங்கள். இந்த சைட் ஃபுல்லாக நல்ல இணலாக இருக்குது. மதிய நேரத்தில் ஒரு கதிரையை போட்டுட்டு குந்தி இருந்தால் நல்லா அப்படி தான் காற்று வரும். நல்லா சுவாத்தியமாக இருக்குது காணி. அதே மாதிரி வீட்டுக்கு அந்த சைட்லையும் மரங்கள் நிற்கிது. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இதுபோல் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு இதில் என்னுடைய இந்த நம்பருக்கே நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணியையும் பதிவேற்றம் செய்து நல்ல முறையில் விற்று தரேன். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.